நாட்டிலே தற்பொழுது ஒரு திரைப்படம் போலதான் நாடு நடாத்தி கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்தியிலே பார்த்தால் யாராவது ஒருவரை கைது செய்தாக ஒரு செய்தியை காணலாம் யாராவது ஒருவர் அதை பார்த்தால் எங்களுடைய மக்களும் திருடர்களை கைது செய்கிறார்கள் இல்லாவிட்டால் திருடர்களை சிறையிலே அடைத்து விடுறார்கள் என்று சந்தோஷப்படுறார்கள் எங்களுக்கும் சந்தோஷம்தான் மட்டக்கிழமை மாவட்டத்திலே சொத்துகள் வளங்களை களவெடுத்த பலருடைய பட்டியலில் வெளியிட்டதிலே பெருமளவான பங்கு எனக்கு இருக்கின்றது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு சென்ற காலப்பகுதியில் இருந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற மண் மலங்களை சூறையாடுவதைப் பற்றி மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு லட்சம் வேலையிலே கொள்ளி அடித்ததைப் பற்றி மட்டக்கிழப்பு மாவட்டத்தை கான்ட்ராக்ட் செய்து கொள்ளியடித்ததைப் பற்றி தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வந்தவர்கள் நாங்கள் நாங்களும் இந்த ஊழல் மோசடிகளை தடுக்கிறதுக்கு நிறுத்துவதற்கு நாங்கள் கூடுதலாக குரல்வதற்கு நான் அண்மையிலே கூட சொல்லுறேன் சில அடி முட்டாள்கள் சில அட்டி முட்டாள்கள் இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்றது எவ்வாறு என்று தெரியாத பல முட்டாள்கள் இலங்கை தமிழரசு கட்சி மீதும் எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் மீதும் நாங்கள் மோசடி செய்ததாக பல குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள் எங்களுடைய மக்கள் அனைவருக்கும் தெரியும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று சொல்வது நிதி அமைச்சினூடாக மாவட்ட செயலகத்தினூடாக பிரதேச செயலாளர்களூடாக சமூக மற்ற அந்த வேலை திட்டங்கள் நடைபெறும் அது ஒரு கட்சியை சேர்ந்தவருக்கோ இல்லாவிட்டால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கோ இல்லாவிட்டால் ஒரு பிரதேச சபை உறுப்பினருக்கோ அவருடைய கையிலே அந்த நிதியை வழங்குவது அல்ல இப்ப நாங்கள் இந்த பாடசாலைக்கான ஒன்று இண்டோ இண்டோ ஸ்டேடியத்தை கட்டுவது நாளைக்கு ஒரு கிராம மற்ற அமைப்பு தான் அதனுடைய அந்த பொறுப்பு எடுத்துருக்கு நாங்கள் செய்யவும் இல்லை அந்த கிராம மற்ற அமைப்பு பிரதேச செயலாளர்களின் ஒப்பந்தம் செய்து தான் அதை செய்வார்கள் இவ்வளோ ஊழல் மோசடியலை நாங்கள் வெளிப்படுத்தி எங்கள் மீது மக்கள் நம்பிக்கை வைத்தபடியினால்தான் மட்டக்களவு மாவட்டத்திலே அதுக்கூடிய வாக்குகளை எனக்கு இந்த வரலாறு மக்கள் தந்தார்கள் ஒரு சிலர்கள் பொய்யான பெற கருத்துகளை சொல்லி எங்களுக்கு அவ பெயரை உருவாக்க பார்க்கிறார்கள் இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய இந்த கைதுகள் தொடர்ச்சியாக அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் அங்கு ஒருவரை கைது செய்யறது இங்கே ஒருவரை கைது செய்யறது நாங்கள் அதை வரவேற்கிறோம் ஆனால் நாங்கள் எதிர்பார்க்க வேண்டிய என்ன இந்த கைது செய்வதின் ஊடாக ஊடாக கொள்ளி அடிக்கிறதை நிறுத்துவதின் ஊடாக நீங்கள் சொல்றது போல சில வழி நீங்கள் சொன்னால் நிறுத்த ஒரு வருடமாக நீங்கள் சேகரித்த அந்த நிதி எங்கே அந்த நீங்க அந்த சேகரித்த நிதியை வைத்து பாருங்கள் நாங்கள் இந்த கோட்டைக்கல்ல மைதானத்தை புரப்பு செய்வோம் கடந்த வருடங்களில் அபிவிருத்தி செய்ய முடியாமல் போனதுக்கான காரணம் கல்லன் களவெடுத்தான் சரி இப்பதான் நீங்கள் வந்து கல்லனை ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க இந்த மைதானத்தை செய்வோம் தந்த பொழுது வெயிலே தான் இருக்கிற மேடையிலே நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு சிறப்பான மேடை அமைத்து எங்களுடைய மக்கள் பார்வையாளராக இருக்கிற மக்களுக்கு இதிலே இன்னும் தேவையான வசதிகளை ஏற்படுத்தி நாங்கள் கோட்டைக்கல்லாரில் இருக்கிற இந்த மைதானத்தில் சிறப்பான மைதானத்தை மாற்றுவோம் நீங்கள் திருடர்களை பிடித்து வீண் செலவுகளை நிறுத்தி நீங்கள் இந்த சேமித்த காசு வடக்கு கிழக்கிலே வாழும் மட்டக்கிழப்பிலே வாழும் கோட்டைக்கல்லாத்திலே வாழும் தமிழ் மக்களுக்கு கிடைக்காவிட்டால் நீங்கள் இந்த அரங்கேற்றும் நாடகத்தை எங்களுடைய மக்கள் இன்றும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் நாளைய தினமும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இந்த பிரதேசத்தை பொறுத்தளவிலே எத்தனையோ குறைபாடுகள் நிவர்த்தி செய்ய வேண்டியது ஆனால் பிரதேசமற்ற கூட்டங்கள் மாவட்டமற்ற கூட்டங்களை நாங்கள் நடத்தினாலும் கூட இந்த ஜேவிபி இன்று அரசாங்கத்துடைய அனைத்து தீர்மானங்களும் எடுக்கப்படுவது கொழும்புலே பலவத்தம் என்று அழைக்கப்படும் அவங்களுடைய தலைமைச் செயலகத்தை மாத்திரம்தான் அமைச்சராக இருக்கட்டும் பிரதமராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் சில நேரங்களில் சந்தேகங்கள் வருகின்றது ஜனாதிபதிக்கு கூட தீர்மானங்கள் எடுக்க முடியுமா என்ற சந்தேகங்கள் வருகின்றது ஜனாதிபதி எங்களுடன் பேசும் பொழுது ஒரு விடயத்தை சொல்கிறார் ஆனால் அதுக்கு ரெண்டு நாட்களுக்கு பிறகு அவங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகம் யாழ் நகரத்தை சென்று இன்னொன்றே சொல்றேன் எங்கேயாவது கண்டிருக்கிறோமா ஒரு நாட்டினுடைய தலைவர் சென்றதுக்கு ரெண்டு நாளைக்கு பிறகு தலைவராக வர விருப்பப்பட்டவர்கள் பின்னுக்கு செல்றார்கள் நான் இந்த சொல்றேன்னு சொன்னால் பலர் நினைக்கலாம் கலாச்சார நிகழ்வுக்கு நாங்கள் வரைகை தந்த நாங்கள் இவர் என்ன தேசிய மக்கள் சக்தியை பற்றி ஆனால் இந்த விழிப்புணர்வை நாங்கள் தர வேண்டும் எங்களுடைய மக்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நாங்கள் இந்த விஷயங்களை சொல்ல வேண்டும் நிதியை வீண் செலவுகளை நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படை உறுதிப்பாடு நாங்களும் இருக்கிறோம் ஆனால் அதை இருந்தால் எங்களுடைய பிரதேசங்கள் இன்னும் அபிவிருத்தி அடைந்திருக்க வேண்டும் இன்று செய்தியை பார்த்திருந்தேன் ஊழல் செய்கிற அரசாங்கங்களை கட்டுப்படுத்தலாம் ஆனால் ஒரு ஊழல் அது ஊழலாக தெரியாமல் காட்டப்படாமல் ஒரு திட்டமிட்ட வகையிலே ஒரு அரசாங்கமே ஊழல் ஈடுபடும் பொழுது அதை கட்டுப்படுத்த முடியாது என்றதை சொல்லியிருக்கிறார் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த செய்தியிலே வந்தது போல அடந்த காலத்தை அரசாங்கத்தில் இருந்த சில அரசியல்வாதிகள் கொள்ளியடித்தார்கள் தற்பொழுது இருக்கிற அரசாங்கத்தினுடைய கட்சி கொள்ளையடிக்கிறது குற்றச்சாட்டு பொறுத்திருந்து பார்ப்போம்